Hello friends, welcome to ASWIN LAND PROMOTERS. நாம் இன்னும் என்ன பார்க்க போகிறோம்னா, மிக மிக குறைந்த விலையில் லோ பட்ஜெட்டில் ஒரு வீடை தான் பார்க்க போகிறோம். லோ பட்ஜெட்டிலான ஒரு வீடை தான் பார்க்க போகிறோம். அந்த வீடு எங்கே இருக்குன்னா, அது அதாவது நாகர்கோயில் திங்கள் நகர், நாகர்கோயில் திங்கள் நகர் ரூட்டில் வந்து பரசேரிங்கிற இடம் இருக்குது. அந்த பரசேரிக்கு பக்கத்தில் புன்னவிளை அப்படிங்கிற ஊர் இருக்குது. அந்த ஊரில் தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. நாம் முதல்ல பார்த்தீங்கன்னா ரோடு, அந்த ரோட்டில் தான் 11A bus route, அதாவது வந்து 11A Nagercoil bus route போகிற ரூட்டாகும். புன்னவிளை அப்படிங்கிற இடத்துல தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது நமக்கு வந்து அந்த வீட்டுக்கிட்ட வர கார் போகாது. அதாவது வந்து ஜஸ்ட் ஒரு 50 மீட்டர் தூரம் நமக்கு வந்து நடந்து தான் வர வேண்டியிருக்கும். அதாவது பைக் டூ வீலர் வரும், டூ வீலர் வரும். பாருங்கள், இதுதான் வீடு. நான் உங்களுக்கு முதல்ல பாதையை காட்டினேன், பார்த்துருப்பீங்க. இதுதான் வீடு. பாருங்கள், இந்த வீடு வந்து 500 ஸ்கொயர் ஃபீட், அதாவது வந்து 500 ஸ்கொயர் ஃபீட் நீங்களே பார்க்குறீங்க. ஒரு சின்ன கிச்சன், அதாவது வந்து ஒரு சின்ன கிச்சன், ஒரு மீடியமான ஒரு ஹால், அப்புறமா வந்து ஒரு பெட்ரூம், பெரிய பெட்ரூம், அப்புறமா வந்து ஒரு மீடியமான ஒரு பெட்ரூம். பாருங்கள், நீங்களே பார்க்குறீங்க. இது வந்து ஒரு லோ பட்ஜெட் வீடு தான். பாருங்கள், ஒரு ஹாலு, அப்புறமா இது வந்து ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமுக்கு வந்து அட்டாச் உண்டு. இந்த பெட்ரூமுக்கு வந்து அட்டாச் பாத்ரூம் உண்டு. அது வந்து வெஸ்டர்ன் ஸ்டைலில் க்ளோசெட் வச்சுருக்காங்க. அப்புறமா இன்னொரு பெட்ரூம் இருக்குது, இன்னொரு பாத்ரூம் இருக்குது. அது வந்து அவுட்ரு, அதாவது காமனாட்டு ஒரு பாத்ரூம் வெளியே வச்சுருக்காங்க. வீட்டு முன்னாடியும் வீட்டு பின்னாடியும் கொஞ்சம் இடம் கிடக்குது, நமக்கு பரிமாறுறதுக்கெல்லாம் இடம் கிடக்குது. இது பாருங்கள், இது ஒரு சின்ன பெட்ரூம். பாருங்க, இது ஒரு சின்ன பெட்ரூம் பார்க்குறீங்க. அதாவது இது வந்து ஒரு லோ பட்ஜெட்லான வீடு. இந்த பெட்ரூமுக்கு வந்து அட்டாச் கிடையாது, அந்த பெட்ரூமுக்கு வந்து அட்டாச் உண்டு. பாருங்கள், வீடு வந்து 2 வருஷம் பழமையான வீடு தான். வீடு வந்து ரெண்டே ரெண்டு வருஷம் தான் ஆகுது இந்த வீடு வச்சு. வீடு வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. பார்க்குறீங்க. பாருங்கள், இது வந்து பின் சைடு. பாருங்கள், பின் சைடு, இது வந்து பின் சைடு. ஆனால் பாருங்கள், அதுதான் ஒரு பாத்ரூம், அது ஒரு பாத்ரூம் பின் சைடு. இது வந்து மேலே போகிற ஏணிப்படி. பாருங்கள், பக்கத்துல எல்லாம் குடியிருப்பு பகுதி தான், சுற்றிலும் குடியிருப்பு பகுதி தான். அதுபோல் வீட்டு, இது வந்து வீட்டு முன்னாடி, இது வீட்டு முன்னாடி வந்து நல்ல இடங்கள் ஃப்ரீயாக கிடக்குது. பாருங்கள், இதுதான் வீட்டு முன்னாடி. வீட்டுக்கு முன்னாடி வந்து நல்ல ஃப்ரீயாக இடம் கிடக்குது. இந்த அழகான இடத்துக்கு அதே மாதிரி வீட்டு முன்னாடியே ஒரு சின்ன இது வச்சுருக்காங்க, எனது கிச்சன் கிச்சன்லாம் வச்சுருக்காங்க. சின்ன வீட்டு முன்னாடி ஒரு கிச்சன் கிச்சன்லாம். இப்படிப்பட்ட இந்த வீட்டுக்கு அவங்க என்ன ரேட்டு கேட்குறாங்கன்னா, அவங்க வந்து 19 லட்ச ரூபா கேட்குறாங்க. 19 லட்ச ரூபா கேட்குறாங்க. வேணும்னா நம்ம பேசியானா கொஞ்சம் குறைச்சிக்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து மேலும் மேலும் பார்க்க முடியும்.
மேலும் மேலும் பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, நன்றி, நன்றி.